First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாம் பேப்பரில் டிவியில் பார்த்துருப்பீங்க, நாளைக்கு பேப்பரில் வரும். அதாவது ஒரு தமிழர் சிங்கப்பூரின் ஜனாதிபதியாக இருக்கிறார் அப்படின்றது தான் அந்த செய்தி. அந்த செய்தி நீங்கள் பார்த்துருக்கலாம் டிவியில். tharman shanmugaratnam என்கிறவர் ஜனாதிபதியாக இருக்கிறார். இவர் எப்படி ஜனாதிபதி ஆனார், யார் இவர், தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழரா, எப்படி ஒரு தமிழரை வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து ஜனாதிபதி ஆக்கியது, என்ன காரணம் அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா 2011 tharman shanmugaratnam அவர்களை ஃபேரர் பார்க், அதாவது சிங்கப்பூரில் உள்ள ஃபேரர் பார்க் பகுதியில் ஒரு தேர்தல் பிரச்சாரம், 2011 தேர்தல் அப்போ நான் அங்கே போயிருந்தேன் தேர்தல் கவரேஜ்க்காக. அப்போ அவரை சந்தித்திருக்கிறேன். அது பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை நான் அதில் சொல்கிறேன். இதற்கு முன்பு ஜனாதிபதியாக நீண்ட நாள் சிங்கப்பூர் ஜனாதிபதியாக இருந்தவர் வந்து நாதன். அவர் வந்து நம்ம விருதுநகர் மாவட்டம் இருக்கு இல்லையா, அதை பூர்வீகமாக கொண்டவர். ஆனால் அவர் அங்கே பிறக்கல, அவங்க அப்பாவும் அங்கே பிறக்கல, பூர்வீகமாக கொண்ட தமிழர். அவர் தான் வந்து சிங்கப்பூர் வரலாற்றிலேயே அதிக நீண்ட நாட்கள், கிட்டத்தட்ட 20 வருடங்கள் கிட்டத்தட்ட ஜனாதிபதியாக இருந்தவர். சரிங்களா? இப்போ tharman shanmugaratnam எப்படி ஆனார், யார் இவர், என்ன இதுன்னு நம்ம பார்த்துடலாம். tharman shanmugaratnam வந்து அவருடைய பூர்வீகம் யாழ்ப்பாணம். இவருடைய அப்பா மட்டும் இல்லை, இவர் தாத்தா வந்து 19ஆம் நூற்றாண்டுல அங்கே போனவங்க. இவங்க அப்பா அங்கே பிறந்தவர் தான், இவரும் அங்கே பிறந்தவர். இவர் வந்து இவங்க அப்பா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்முகரத்னம் வந்து மிகப்பெரிய பேத்தாலஜிஸ்ட், அதாவது டாக்டர். அதில் வந்து எப்படின்னா சயின்டிஸ்ட், மெடிக்கல் சயின்டிஸ்ட், சாதாரண டாக்டர் கிடையாது, மெடிக்கல் சயின்டிஸ்டாக இருந்து அந்த நாட்டிலேயே புகழ்பெற்ற ஒரு மருத்துவராக இருந்தவர். அதற்கப்புறம் அவருடைய மகன் தான் இந்த tharman shanmugaratnam. இவர் வந்து ஆக்ஸ்போர்ட்லேயும் படிச்சிருக்காரு. அதே மாதிரி இப்போ பிரிட்டனில் வந்து முன்னணி பல்கலைக்கழகங்கள், பல பல்கலைக்கழகங்களில் எக்கனாமிக்ஸும் படிச்சிருக்காரு. இது இப்போ அதாவது சோசியாலஜி படிச்சிருக்காரு. மிகப்பெரிய அறிவாளி என்று போற்றப்படக்கூடியவர். ஹார்வர்ட்லேயும் படிச்சிருக்காரு, ஆக்ஸ்போர்ட்லேயும் படிச்சிருக்காரு. இப்போ நம்ம ஊர்லாம் சுப்பிரமணிய சாமின்னு ஒருத்தர் இருப்பார். அவரை பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்டில் படித்தவர், அங்கே கிளாஸ் எடுத்தார் அப்படின்னு சொல்லி இங்கே பீலா விட்டு வடை சுட்டுட்டு இருப்பாங்க. இதை விட 10 மடங்கு பெரிய ஆள் தான் இந்த tharman shanmugaratnam. அவர் வந்து சாதாரண பதவியிலலாம் இல்லை, ஐநாவோட ஜெனரல் செக்ரட்டரியோட அட்வைசர் அவர் தான். எப்படி உலக அளவில் இருக்கக்கூடிய ஐநா சபையோடைய பொதுச் செயலாளர் இருக்கார் இல்லையா, அவருடைய அட்வைசராக இருந்தவர். இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு அப்படின்னு இருக்கு, IMF அப்படின்னு சொல்லி, அதோட அட்வைசராக இருந்தவர். அதற்கப்புறம் என்னன்னா இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான பதவி, இந்த கோயில் ட்ரஸ்டியா, சாதாரண சின்ன கோயில் இருக்கவனே அந்த ஆட்டம் ஆடுவான். ஏன்னா ஆனால் வந்து இவர் எதுக்கு தெரியுமா ட்ரஸ்டியா இருந்திருக்காரு? வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், சர்வதேச எக்கனாமிக் ஃபோரத்துடைய ட்ரஸ்டியா இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு எக்கனாமிக்ல வந்து பிரிச்சு மேயக்கூடிய ஒருத்தவர். இப்ப G20 G20ன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இதுல ஒரு முக்கிய எக்கனாமிக்ஸ்ல வந்து ஒரு மிக முக்கிய பதவியை வகிக்கக்கூடியவர் தான் நம்ம tharman shanmugaratnam. இவர் வந்து அங்கே பல முறை எம்பியா இருந்திருக்காரு. PABன்னு ஒரு பார்ட்டி இருக்கு, பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி. இந்த ஒரு பார்ட்டி தான் அங்கே ஒரு மிகப்பெரிய பார்ட்டி. இதை தோற்றுவித்தவர் பிற்காலத்தில் தலைவராக நீண்ட இன்று வரை இருக்கக்கூடிய அவர் குடும்பம் தான் இருந்துகிட்டு இருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நவீன சிங்கப்பூரின் தந்தை லீ கான் you. Lee Kuan யூவோட பார்ட்டி தான் பிஏபி. பிஏபி பார்ட்டியில் தான் அவர் சேர்றாரு. சேர்ந்தாலும் இவர் அதாவது சிங்கப்பூர்ல பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாலாம் இருக்க மாட்டாங்க. அரசியல்வாதியா போறது, இந்த வேட்டி கட்டிட்டு போய் கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரிலாம் இருக்காது. அங்கே வேற மாதிரி இருக்கும். எக்கனாமிக் எக்ஸ்பர்ட், அதாவது இன்னைக்கு வந்து பொருளாதார ரீதியில சிங்கப்பூர் வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்த நாடுகள் இருக்குல்ல, அமெரிக்காவோட ஒரு சிறந்த பொருளாதாரம் உள்ள நாடு தான் சிங்கப்பூர். அப்படிப்பட்ட ஒரு நாட்டோடைய ஏற்கனவே வந்து ஆரம்ப காலத்துல அதாவது எக்கனாமிக் அட்வைசராக இருந்திருக்காரு. ஸோ அதற்கப்புறம் எம்பியா பல முறை இருந்திருக்காரு. ஒரு 4 முறை அமைச்சராக இருந்திருக்கிறார். அதற்கப்புறம் துணை பிரதமராக இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் இப்போ ஜனாதிபதியாக இருக்காரு. 2011 ஃபேரர் பார்க் பகுதியில் அவரை நான் சந்திச்சேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து அவர்கிட்ட ஒரு சும்மா ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக, பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு, என்ன தமிழராக இருக்காரு ஏதாவது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவருடைய நண்பர், இவர் வந்து ஃபேரர் பார்க் பகுதியில் போட்டி போடல, 2011 இவர் வேற ஒரு தொகுதியில் போட்டி போட்டார். அப்போ ஃபேரர் பார்க்கில் ஒரு நண்பருக்காக பிரச்சாரம் பண்ணி, சீன நண்பருக்காக பிரச்சாரம் பண்ண வந்திருந்தார். அப்போ கேட்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சிங்கப்பூர் politics இந்தியன் தமிழர்களுக்கோ இல்லை இந்தியர்களுக்கோ தேவையில்லாத ஒரு விஷயம், அது எங்கள் ஊர் கதை, நாங்கள் பண்ணிட்டு போகிறோம். அதே மாதிரி இந்தியா politics ஐ பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இப்போ என்னுடைய பேட்டியை எடுத்து அங்கே போடுறதுனால இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எனக்கு பிரயோஜனம் இல்லைன்னு இல்லை, பார்க்குறவங்களுக்கே பிரயோஜனம் இருக்காது. ஸோ அதனால அது தேவையில்லாத ஒரு விஷயமா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு. அது வந்து 2011 நடந்தது. அதே மாதிரி சிங்கப்பூர்ல இதற்கு முன்பு வந்து நீண்ட காலம் ஜனாதிபதியாக இருந்தவர் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த பூர்வீகமாக கொண்ட, ஆனால் அவர் அங்கே பிறக்கல, நாதன் அவர்கள். அவருடைய அப்பாவே அங்கே பிறந்தவர் தான் சிங்கப்பூர்ல. அவர் தான் அதிக நாட்கள் ஜனாதிபதியாக இருந்தவர். சரியா, அவர் வந்து இறந்து விட்டார் சமீபத்தில் ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பு. அப்போது அவருக்கு மிக பிடித்த பாட்டான தஞ்சாவூர் மண்ணி எடுத்து அப்படின்ற பாட்டை போட்டிருப்பாங்க. உங்களுக்கு பலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாது. அவருடைய ஃபியூனரல் நடக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய ஒரு ஸ்டேடியத்தில் அவரோட பாடி வச்சிருந்தாங்க. அப்போதைய ஜனாதிபதி, அப்போதைய பிரதமர் எல்லாரும் கூடியிருந்தாங்க. ஆயிரக்கணக்கான சீன மக்களும் சரி, தமிழர்கள், மலாய்கள் எல்லாமே கூடியிருக்க இடத்துல அவர் கடைசியா அவருடைய அந்த பெட்டியை அடக்கம் செய்வதற்காக எடுத்து செல்வதற்கு முன்பாக தஞ்சாவூர் மண்ணை எடுத்து பாட்டை முழுவதுமாக போட்டார்கள். ஏன்னா அந்த பாட்டு வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ இப்படி வந்து தமிழர்கள் சாதனை செய்தவர் இல்லைங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக தமிழர்களுக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஒரு சம்பவத்தை சொன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். என்னன்னா, லீகான் யூட்டை வந்து ஒரு வட இந்தியன் அவன் வந்து கேட்குறான், ஒரு பெரிய ஆள் வர்றான், இந்தியாவில இருந்து ஒரு முக்கிய பதவியில் இருக்க வரும்போது, நீங்க இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களுடைய தமிழை வந்து ரூபா நோட்டில் போட்டிருக்கீங்க, ட்ரெயின்ல போட்டிருக்கீங்க, பஸ்ல எழுதி போட்டிருக்கீங்க, எல்லா இடத்துலையும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதாவது சீனர்கள் தான் 40% கிட்டத்தட்ட இருக்காங்க. அதே மாதிரி மலாய்கள் இருக்காங்க 30%, 35% மேல. இப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு 4-5% தான் இருக்கக்கூடிய தமிழர்களை ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போட்டிருக்கீங்களா, இந்தியானா இந்தி தானே, ஏன் இந்தியா போடல அப்படின்னு, இந்தியாவா இந்தியா அப்படின்றத பத்தில எனக்கு கவலை இல்லை. இந்த தேசத்தை வளர்த்தெடுப்பதற்கும் இந்த தேசம் சர்வதேச அளவுல இவ்வளவு பெரிய பேரும் புகழும் பெற்று ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் அடைந்த ஒரு அழகான ஒரு நாடா இருப்பதற்கு காரணம் வந்து தமிழர்கள் பங்களிப்பும் மிக அதிகம். தமிழர்கள் இப்போ வந்து அவர் 2-3 பேரெல்லாம் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இவர்களுடைய பங்களிப்பெல்லாம் மிகப்பெரிய அதிக அளவில் இருந்ததுனால தான் இந்த நாடு வளர்ந்தோடனே அவர்களுக்குரிய ஒரு மரியாதையை கொடுக்கும் விதமாக நாங்கள் தமிழை வைத்திருக்கிறோம். இந்தியா என்றால் எங்களுக்கு தமிழ் தான், இந்தியா என்றால் எங்களுக்கு இந்தியோ வேறு மொழியோ கிடையாது, இந்தியர்கள் என்றால் எங்களுக்கு தமிழர்கள் தான் சொல்லிட்டார். மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்ன உடனே அவன் ஷாக் ஆயிட்டான். அதனால சிங்கப்பூர்ல பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்களுக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படும். சீனர்கள் 40% மேலே, தமிழர்கள் 4-5% தான் இருக்காங்கன்னா கூட அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை, இந்தியாவில் உள்ள மரியாதை, இலங்கையில் இல்லாத மரியாதை, வேறு நாடுகளில் இல்லாத மரியாதை சிங்கப்பூரில் தமிழர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது இன்று வரைக்கும். அதனாலதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 வருடமாக தேர்தல் நடைபெறவில்லை. ஜனாதிபதிக்கு நியமன ஜனாதிபதியாக தான் இருந்தார். இப்போ இந்த முறை தான் வந்து 12 வருடங்களுக்கு பிறகு தேர்தல் நடந்திருக்கிறது. அந்த தேர்தலில் சும்மா இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வடநாட்டில் ஒரு 4 ஸ்டேட்டில் போய் ஆட்டியை பிடிச்சிட்டு இந்தியா அப்புறம் ஆட்டி படைச்சிட்டு இருப்பாங்க. இந்த நாட்டையே சுரண்டி லஞ்ச லாவணியத்தில் ஈடுபட்டு அவர்கள் மாநிலத்தவர்களை உயர்த்தி விடக்கூடிய ஆட்கள் தான் இங்கே இருக்காங்க. இப்போ அங்கே வந்து அப்படி கிடையாது. எல்லா சீனர்கள் இவ்வளோ பேர் இருந்தாங்க. இவரை எதிர்த்து சண்முகரத்னத்தை எதிர்த்து 2 சீனர்கள் போட்டி போடுறாங்க. அதுல எவ்வளவு வாக்குகள் தெரியுமா வாங்கியிருக்காரு இவர்? 100 வாக்குகளுக்கு 70.4% வாக்குகளை பற்றி அவ்வாறு வெற்றி பெற்றிருக்கிறார். எதிர்த்து போட்டியிட்ட ஒரு சீனரான கோக் சாங் என்பவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18.7% வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. அதே பேர லியான் ஒருத்தர், டான்கின் லியான் அப்படின்றவர் வந்து 13% வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. அதாவது சீனர்கள் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய இடத்துல அதிக சீனர்கள் வாக்களித்து வெற்றி பெற்றவர் நம் தர்மன் அவர்கள். அவர் வந்து ஜனாதிபதியாக தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் தமிழர்களுக்கு பெருமை என்பதை நாம் வந்து மறந்துவிடக்கூடாது. இருந்தாலும் அவர் தமிழர்களுக்கு என்ன பண்ண காரணம் போன அப்படிலாம் கிடையாது. ஒரு தமிழ் பாரம்பரியத்தை சேர்ந்த தமிழ் ஜீனை சேர்ந்த ஒருவர் சிங்கப்பூர்ல ஜனாதிபதி ஆகியிருப்பது வந்து நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெருமையை தரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இவர் சாதாரண ஒரு ஜனாதிபதி அப்படின்றதை தாண்டிலும் இவர் சர்வதேச அளவுல மிகப்பெரிய ஒரு மனிதராக கடந்த காலத்தில் வலம் வந்ததுனால தான் சிங்கப்பூர் வந்து அவரை ஜனாதிபதியாக்கி அழகு பார்த்திருக்கிறது. அதே மாதிரி தமிழர்களுக்கு என்னன்னா ராஃபல்ஸ் பிளேஸ்ன்னு இருக்கு, ராஃபல்ஸ்ன்னு சொல்லி அவர் தான் வந்து நவீன சிங்கப்பூர் தந்தைன்னுவாங்க. அவர் மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூரை நிர்மாணித்தவர் அவர் தான். அந்த நகரத்தை ஒரு அழகான நகரமாக மாற்றிய முதல் பெருமையை வந்து ராஃபல்ஸுக்கு தான் சேரும் அப்படின்வாங்க. 1800ல மிடில் அவர் வந்து அவர் சிங்கப்பூருக்கு வந்தார். அவருக்கு வந்து இந்த ராஃபல்ஸ் பிளேஸ்ல ஒரு சிலை வைத்திருப்பார்கள். அதற்கு இணையாக தமிழர் ஒருவருடைய சிலையும் தற்போது சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஸோ சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து தமிழர்களுக்கு சீனர்கள் மலாய்க்காரர்கள் எல்லாம் பார்க்காது, யார் அந்த நாட்டிற்கு அந்த நாட்டோட வளர்ச்சிக்கும் முதுகெலும்பாக இருக்கிறார்களோ, யார் சின்சியராக இருக்காங்க உழைக்கிறார்களோ அவர்களுக்கு உரிய மரியாதை தருவதை சிங்கப்பூர் அரசாங்கம் இன்று வரை கடைபிடித்து வருகிறது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.